ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். This is Kaladevi. Welcome back to my channel. இந்த வீடியோவில் என்னோடய Day in my life தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. யூஸ்வலாக நான் காலைல எழுந்துக்கும் போதே எழுந்து பெட்டில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே கண்ணை மூடி உட்காந்துட்டு அப்படிலாம் சொல்லுவேன்னு எதிர்பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவசர அவசர அவசரமாக எழுந்திருப்பேன். அவசர அவசர அவசரமாக ஜன்னல் ஓப்பன் பண்ணிவிட்டு வெளியில் போவேன். யூஸ்வலாக எங்களோட ரூமில் வந்து கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். விண்டோவுக்கு வந்து கர்டைன்ஸ் போட்டிருக்கிறதுனால நல்லாவே இருட்டாக இருக்கும். மார்னிங் வந்து கொஞ்சம் வெளிச்சம் எங்களை எங்கள் ரூமுக்கு வராது. ஆக்சுவலாக அத்தை மாமா ரூமுக்கு வரும். ஏன்னா அங்கே தான் சன் ரைஸ் ஆகுது அந்த அந்த சைடு. ஸோ அதனால் அவங்களுக்கு நல்லாவே பளிச்சுன்னு தெரியும். எங்களுக்கு கொஞ்சம் மங்கலாக தெரியும். அதனால் எந்திரிக்கிற டைம் வந்து எனக்கு கொஞ்சம் லேட் ஆகிடும். ஆக்சுவலாக நான் செவன் ஓ கிளாக்குக்கு தான் எப்போவுமே எந்திரிப்பேன். எந்திரிச்சு வேகமாக போயிட்டு ஃபஸ்ட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வீட்டு வேலை எல்லாத்தையுமே பார்க்குறதுக்கு போவேன். இது எல்லாமே கட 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 கடன்னு செய்வேன் நான். என்னோடய பிஃபோர் மேரேஜு நான் மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்குக்கெலாம் கரெக்டாக எந்திரிச்சிருவேன். ஏன்னா அம்மா வந்து ஆறு மணிக்கு மேலே படுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது ஏன் அப்படின்னா எங்களுக்கு வந்து வீட்டுக்கு முன்னாடி வாசல் நல்லா பெரிய வாசல் இருக்கும். ஸோ அது வீடு வாசல் பெருக்கிட்டு கோ தண்ணி தெளித்து கோலம் போடுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிறைய வேலை இருக்கும். ஆனால் இங்கே வந்து அந்த மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு ஃப்ளாட் அப்படின்றதுனால நமக்கு அந்த வேலை இருக்காது. ஸோ அதனால் ஒன் ஹவர் எக்ஸ்டெண்டாக நான் தூங்கிட்டு செவன் ஓ கிளாக் கரெக்டாக எந்திரிச்சிட்டு ப்ரஷ் மட்டும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ணுவேன். நான் காய்கறியெல்லாம் கட் பண்ணி கொடுப்பேன். அத்தை வந்து காலையிலே சாப்பாடெலாம் வச்சு இறக்கிடுவாங்க. ஏன்னா மாமாவுக்காக நாங்கள் ஏர்லியராகவே எல்லாமே பண்ணி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் வந்து ஜஸ்ட்டு ரைஸ் மட்டும் நாங்கள் வச்சுக்குவோம். அவ்வளோதான் எங்களுக்கு வேலை இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மாமா ஒர்க்குக்கு கிளம்புனதுக்கு அப்புறமா வீடெல்லாம் பெருக்கிட்டு அதுக்கப்புறம் போய் ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறதுக்கு நான் போயிடுவேன். ஸோ இன்றைக்கி எங்களுக்கு லஞ்சுக்கு வந்து பருப்பு ரசம் தான். அதனால் சிம்பிளாக இன்றைக்கி வேலை முடிச்சாச்சு. அண்டு பொரியலுக்கு வந்து கேரட் அண்டு பீன்ஸ் ரெண்டுமே சேர்த்து பண்ணுவாங்க. அதை தனித்தனியாக பண்ண மாட்டாங்க, ரெண்டுத்தையுமே சேர்த்து பொரியல் பண்ணிவிடுவாங்க. அண்ட் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சம்பா கோதுமை உப்புமா. சம்பா கோதுமை உப்புமா ரொம்ப ஹெல்த்து நமக்கு. ஆனால் எங்களுக்கு தான் சுத்தமாக இறங்காது. பட் இன்றைக்கி வந்து சாம்பார் வந்து நேற்று வச்சது இருந்தது அப்படின்றதுனால அதை வச்சு சாப்பிட்டாச்சு. அதை வச்சு சேர்த்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும்.
ஐப்பசி மந்த் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சா, இது வந்து நமக்கு மழைக்காலம் வேறு. ஸோ மழை வந்து எப்போ பெய்யுது எப்போ வெயில் அடிக்குது எதுவுமே தெரிய மாட்டேங்குது. சில டைம்லாம் மேகமாகவே இருக்குது ஃபுல் டேவும். நமக்கு துணி காய போட்டும் வேஸ்ட்டு, காய மாட்டேங்குது. அதனால் வீட்டுக்குள்ளேயே இன்றைக்கி மழை பேஞ்சுது. ஆக்சுவலாக மார்னிங்கே மழை பேஞ்சுது. ஸோ துணியை வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிற கொடியில் வந்து போட்டுட்டு அதை மேலே ஏற்றி விட்டாச்சு. அண்டுக்கு மத்தியானத்துக்கு மேலே கொஞ்சம் வெயில் அடிக்கிற மாதிரி இருந்தது. அதனால போய் மாடி மேலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்தேன். ஸோ எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் தான் போட்டிருந்தேன், மறுபடியும் மழை வந்துடுச்சு. மறுபடியும் போயிட்டு ஓடி போய் எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ அதுக்கு கொடியில் இந்த கொடியிலே இருந்திருக்கலாம் அப்படின்னு தோணுச்சு. பாருங்கள், மழையில் நனைஞ்சதுனால அப்படியே பாயில் விரித்து போட்டு வச்சுருந்தேன். லஞ்சு சாப்பிட்டுட்டு துணி மாடியில் போடுறது, அப்புறம் மழை வந்து எடுக்கிறது, இந்த மாதிரி இதுலேயே போயிடுச்சு இன்றைக்கி டே. ஸோ ஈவினிங் வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சிக்ஸ் ஓ கிளாக்கு விளக்கு வச்சுருவேன். விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா என்னோடய வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ணேன். இன்றைக்கி டின்னருக்கு வந்து கார சட்னி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும் நான் பண்ணுறது. ஜஸ்ட்டு வதக்கிட்டு ஆனால் நம்ம சட்னி அரைக்கணும், அது மட்டும்தான் நமக்கு வேலை. பட் ரொம்ப ரொம்ப சிம்பிள், இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி. வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம் நாலு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ரொம்ப குட்டி குட்டி பெரிய வெங்காயம், அது குட்டி குட்டி பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் மீன்ஸ் பல்லாரி சொல்லுவாங்க இல்லையா, அது. அண்டு தக்காளி வந்து ஒரு ரெண்டு சின்னதாக ரெண்டு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் காஞ்ச மிளகா எங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நம்ம சாட்டே பண்ணி எடுத்துக்கணும். தேங்காய் வந்து நமக்கு தேவையான அளவு பச்சையாகவே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வதக்கி போட்டால் டேஸ்ட்டு நல்லா வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வதக்கியும் சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அண்டு காஞ்ச மிளகா ரெண்டுத்தையுமே சேர்த்துக்கிறேன். ரொம்ப ப்ரௌனிஷாக ஆகுற வரைக்கும் நம்ம வதக்கணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் கலர் மாறினாலே போதும். காஞ்ச மிளகாவை நம்ம கொஞ்ச நேரத்துலேயே எடுத்துடணும், இல்லைன்னா ரொம்ப தீஞ்சு போன மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கலர் வந்தோடனே நம்ம வெங்காயத்தை எடுத்துடலாம். நெக்ஸ்ட்டு தக்காளி போட்டுக்கணும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும்.
வெங்காயம் வந்து கொஞ்சம் நார்மலாக வதங்கலாம், தக்காளி நல்லாவே வதங்கணும். நல்லா பேஸ்ட் மாதிரி ஆற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு டேஸ்ட்டு நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி வந்தோடனே நம்ம வந்து அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் பிளேட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் நம்ம வதக்கி வச்சுருக்க எல்லாத்தையுமே ஆற வச்சிட வேண்டியது தான். இதுக்கிடையில் தேங்காவை பச்சையாகவே நான் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். புளி கொஞ்சம் ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி சேர்த்துக்கிறேன். புளியை வந்து நம்ம ஃப்ரை பண்ணி போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். சீக்கிரம் முறுமுறுன்னு இருக்கிறதுனால நல்லாவே அரைப்படும். அண்டு காஞ்ச மிளகா நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காஞ்ச மிளகா இதை மட்டும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அரை அரைச்சிக்கணும். ஸோ அது அரை அரைப்பட்ட உடனே அதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற வெங்காயம் அரைக்கணும். அதுக்கப்புறமா தான் தக்காளி ஆட் பண்ணணும். நான் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணுவேன், அப்போ தான் நல்லா மசியும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நம்ம தாளித்து ஊற்றிட வேண்டியது தான். காலையில் பாயில் துணியை கொஞ்சம் அப்படியே பரப்பி வச்சுருந்தேன் இல்லையா, மழை வருது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து அப்படியே கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டு கொஞ்சம் ஓகேவா காஞ்சிருச்சு. மழை காலத்தில் நம்ம ரொம்ப காயும்னு எதிர்பார்க்கவே கூடாது. ஸோ ஏதோ காஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு துணியெல்லாம் எடுத்து மடித்து அதுக்கப்புறம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் எனக்கு வேலை ஃபுல்லாகவே ஃபினிஷ் ஆச்சு. நம்ம வேலை செய்யும்போது நமக்கு அலுப்பு தெரியாமல் இருக்கணும் அப்படின்னா நான் டிவி பார்த்துட்டே தான் நான் வேலை செய்வேன். எனக்கு அப்போ தான் எனக்கு செய்கிற வேலை ஒரு வேலையாகவே தெரியாது. நம்ம வேலை செய்யணும் அப்படின்னு சொன்னோம்னா ரொம்ப கஷ்டப்பட்டு செய்கிற மாதிரி இருக்கும். அதனால் டிவியில் எனி திங் எனி திங் எல்ஸ் எதுனாலும் போடுவேன் நான். டிவியில் ஒரு நாடகமோ இல்லை வந்து யூடியூப்பில் ஓப்பன் பண்ணி நமக்கு பிடிச்சதோ எதுனாலும் போட்டுட்டு நான் வேலை பார்த்துருவேன். ஸோ எனக்கு அது ஒரு கம்ஃபர்ட்டாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கு. ஸோ வீட்டில் வந்து எனக்கு ஏதாவது போர் அடிக்குது அப்படின்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் எனக்கு பார்க்க பிடிக்கும். இது ட்ராயிங் பண்ணுறது, அப்புறம் கிராஃப்ட் ஏதாவது பண்ணுறது, அந்த மாதிரிலாம். ஸோ அது கொஞ்சம் போர் அடிக்காமல் போகும். ஸோ அந்த மாதிரி பண்ண வேலை தான் இது. அன்றைக்கி வந்து தேர்ஸ்டே அப்படின்றதுனால வீடு தொடச்சி விட்டு போனாங்க அக்கா. ஸோ தேர்ஸ்டே தேர்ஸ்டே எங்கள் வீட்டில் எப்போவுமே வீடு தொடச்சிருவோம். அண்டு ஸ்பெஷலாக நாளைக்கு வந்து கிருத்திகை வேறு, அதனால இன்றைக்கே தொடச்சாச்சு வீடு. ஸோ வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா கோலம்லாம் போட்டாச்சு.
வீடெல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு நாளைக்கு சாமி கும்பிட்றதுக்கு. ஸோ இன்றைக்கி வந்து டின்னருக்கு சாம்பார், பச்சைப்பருப்பு சாம்பார் தான் வச்சேன். நான் தான் வச்சேன், நல்லா வந்திருந்தது. ஸோ அதை வந்து ஷார்ட்ஸில் நான் உங்களுக்கு வந்துடும். ஸோ தோசை ஊற்றி சாம்பார் வச்சுக்கிட்டு டின்னர் முடிச்சிட்டோம். ஸோ அத்தைக்கு தான் இப்போ தோசை ஊற்றிட்டுருக்கேன். அவங்கெல்லாம் கொஞ்சம் கனமாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கனமாக சுடுறேன். என் ஹஸ்பண்ட்க்கு மட்டும் ரொம்ப மெலிசாக சுடுவேன். ஏன்னா அவங்க வந்து கனமாக சாப்பிட மாட்டாங்க, மெலிசாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு மட்டும் பேப்பர் மாதிரி சுட்டு கொடுத்துட்டு இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தடியாக கனமாக சுட்டு கொடுத்துருவேன். ஸோ இன்றைக்கி டின்னரை தோசை வித்து சாம்பாரோட சிம்பிளாக கம்ப்ளீட் பண்ணுறோம். என்னோடய Day in my life உங்கள் எல்லாருக்கும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்கள் எல்லாரையும் மறுபடியும் மீட் பண்ணுறேன். Thank you, bye.